இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். அதாவது உங்களுக்கு தெரியும், கொழும்பு மாணவி விவகாரம், அதாவது டில்ஷி அம்ஷிகாவிற்கு நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அனைவருமே தற்பொழுது போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நேர பொழுதுல குறிப்பிட்ட அந்த மாணவியினுடைய உயிரிழப்பு தொடர்பாகவும் ஏனைய பல விடயங்கள் தொடர்பாகவும் முக்கியமான சில விடயங்கள் வந்து வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக அந்த ஆசிரியர், இதற்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றதோ அந்த ஆசிரியர் வந்து ஒரு வாக்குமூலம் ஒன்றினையும் வழங்கியிருந்தார். அந்த வாக்குமூலத்திற்கும் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய விடயங்களுக்கும் வந்து பலவேறு விதமான முரண்பாடுகள் இருக்கின்றன. அவை எல்லாவற்றையும் சுட்டிக்காட்டிய விதமாக இந்த காணொலியில நாங்கள் நிறைய விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து விட்டு நீங்களுமே பார்த்துக் கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த டில்ஷி அம்ஷிகா எனப்படக்கூடிய 16 வயதான மாணவி உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஏப்ரல் 29ஆம் தேதி அளவில் வந்து தன்னுடைய தவறான ஒரு முடிவு எடுத்து உயிரை மாய்த்து கொண்டார் என்கின்ற மாதிரியாக செய்திகள் வந்து வெளியாக இருந்தன. அதன் பின்னராக பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து பேசு பொருளாகின்றது. அதெல்லாமே நான் என்னுடைய கடந்த காணொலியிலே சொல்லியிருக்கின்றேன். இது எல்லாமே இருக்கின்ற பொழுது நான் அந்த காணொலியிலையும் தட்டு தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இரண்டு விடயங்கள் இங்கே முக்கியமாக இருக்கின்றன. இரண்டு ஆசிரியர்கள், அதாவது ஒரு ஆசிரியர் வந்து இந்த மாணவி கல்வி கற்ற பாடசாலையிலே கற்பிக்கக்கூடிய ஆசிரியர், மற்றையது வந்து இவர் பிரத்யேக வகுப்புக்கு செல்லக்கூடிய அந்த கல்வி நிலையத்தினுடைய பொறுப்பாளர். இந்த இரண்டு ஆசிரியர்கள் இதிலே சம்பந்தப்பட்டதாக சொல்லப்பட்டது. காரணம், கடந்த வருடம் இறுதியில வந்து அந்த ஒரு ஆசிரியர் பாடசாலையிலே கல்வி கற்பித்த ஆசிரியரால வந்து இந்த சிறுமி பாலியல் சுண்டலுக்குள்ளாகி அதன் பின்னராக அவர் மீது முறைப்பாடு செய்யப்பட்டு ஆரம்பத்திலே போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டு பின்னராக விடுதலையாகி ஒரு குற்றவாளி, அதாவது தற்பொழுது பிணையிலே இருக்கக்கூடிய ஒரு நபர் என்று கூட சொல்லப்படுகின்றது. இப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த சமயத்துல அவற்றையெல்லாம் கடந்து மிகவும் சந்தோஷமாக இருந்த இந்த அம்ஷிகா திடீரென உயிரிழக்கின்றார். அதற்கான காரணம் என்று சொல்லி சொல்லப்பட்டது வந்து உங்களுக்கு தெரியும். என்னுடைய கடந்த காணொலியை பார்த்தால் இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் நான் இப்பொழுது இந்த காணொலியில புதிதாக உங்களுக்கு சொல்ல போகின்ற விடயம் என்பது, இந்த மாணவி தற்பொழுது உயிரிழந்ததன் பின்னராக போலீசாரும் கூட இது பற்றிய விசாரணைகளை மும்முரமாக செயற்படுத்திய வேளையில இந்த சிறுமியினுடைய பிரேத பரிசோதனையிலிருந்து தெளிவாகின்றது ஒன்று, இந்த சிறுமி வந்து உண்மைக்குமே, அதாவது இந்த மாணவி வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு விடயம் வந்து உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆகவே இவ்வாறெல்லாம் இருக்கின்ற இந்த சமயத்துல திடீரென இந்த சிறுமியினுடைய கல்வி நிலையம், பிரத்யேக வகுப்புகளுக்கு சென்று கொண்டிருந்த அந்த கல்வி நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி அவர்தான் அந்த மற்ற ஆசிரியர். அந்த ஆசிரியர் வந்து குற்றவியல் திணைக்களத்துக்கு சென்று CIDக்கு சென்று ஒரு முறைப்பாடொன்றை வழங்குகின்றார். அதாவது இவரை ஏதோ ஒரு விசாரணைக்காக இவரை அழைக்கின்றார்கள் என்று பார்த்தால் அது கிடையாது, மாறாக இவர் சென்று ஒரு முறைப்பாடு ஒன்றை வழங்குகின்றார். அந்த முறைப்பாட்டை வழங்கியதன் பின்னராக அவர் வெளியிலே வருகின்ற பொழுது ஊடகவியலாளர்களை சந்தித்து அவர் தன்னுடைய கருத்தாக அவர் அங்கே பதிவு செய்கின்ற சமயத்திலே பல விடயங்களை சொல்லியிருக்கிறார். அவை எல்லாமே சற்று சிந்திக்க வேண்டியதும், அதே சமயம் இந்த விசாரணைகள் என்றது பல கோணங்கள்ல இதனை வந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதும் வந்து அதிலிருந்து தெளிவாகின்றது. காரணம், இந்த சிறுமி தை மாதம் 18ஆம் தேதி அந்த கல்வி நிலையத்திலே வந்து சேர்ந்து கொண்டதாக அந்த கல்வி நிலையத்தினுடைய ராஜேஸ்வரி கல்வி நிலையம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த கல்வி நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரியான நாராயண பிள்ளை சிவானந்த ராஜா என்கின்ற இந்த ஆசிரியர் சொல்லுகின்றார். அதாவது அந்த கல்வி நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரியான இவர் வந்து ஜனவரி மாதம் 18ஆம் தேதி அம்ஷிகா வந்து தங்களுடைய கல்வி நிலையத்திலே இணைந்து கொண்டதாகவும், அவர் இணைந்து கொண்டதுல இருந்து முதல் வாரத்திலேயே அவர் திடீரென ஒரு தடவை மயங்கி விழுந்து விட்டதாகவும், பின்னராக அவருடன் இருந்த அந்த சக மாணவர்கள் வந்து அவரை எழுப்பி அவருக்கு வந்து முதலுதவிகளை செய்து கொண்டதாகவும் செய்து கொடுத்ததாகவும் சொல்லியிருக்கிறார். அதே சமயம் அடுத்த இரண்டாவது வாரத்திலே வந்து திடீரென அவருக்கு மூக்கால் மற்றும் காது பகுதிகளால் என்று சொல்லி அவருக்கு குருதி வெளியேறி இருக்கின்றது. அதே சமயம் அவருக்கு வலிப்பு வந்தது போன்று அவர் மீண்டுமாக மயங்கி விழுந்திருக்கின்றார். இவ்வாறான சம்பவங்கள் இரண்டு தடவைகள் அந்த கல்வி நிலையத்திலே நடக்கின்ற பொழுதும் மீண்டுமாக அருகில் இருக்கக்கூடிய மாணவர்களால் அவருக்கு சக மாணவர்களால் முதலுதவி வழங்கப்பட்டு அவரை வந்து அங்கே அந்த கல்வி நிலையத்திலே வைத்திருக்கின்றார்கள். பின்னராக இந்த ஒரு விடயம் என்பது வந்து இவருடைய காதுகளுக்கும் செல்கின்றது. இவர் அந்த கல்வி நிலைய பொறுப்பதிகாரி என்கின்ற படியினாலே இவருக்குமே அது செல்கின்றது. இந்த சமயத்துல மூன்றாவது தடவையாகவும் இவ்வாறு ஒரு சம்பவம் வந்து நடக்கின்றது இந்த மாணவிக்கு. அந்த சமயத்துல அந்த வகுப்பறையில இறுதியில தனியாக அமர்ந்திருந்த வேளையில இவர் சென்று அந்த மாணவியிடம் பேசியதாகவும், அதான் முதல் தடவையாக தான் பேசுகின்றதாகவும், அதாவது ஏன் தனியாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு தான் வந்து இன்னும் ஒரு வகுப்புக்கு போக வேண்டும், அது வரைக்கும் நான் இங்கே காத்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அப்பொழுது வந்து அவர் அவ்வாறு சென்ற அந்த மாணவியை கேட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னால், ஏற்கனவே அந்த தனியார் வகுப்பு நிலையத்துல கல்வி கற்கக்கூடிய பிள்ளைகளினுடைய பெற்றோர் ஒரு சிலர் வந்து தன்னிடம் முறைப்பாடு சொன்னதாகவும், அதாவது அந்த சிறுமியினுடைய அந்த மாணவியினுடைய நடத்தையில், அதாவது அவருடைய நடவடிக்கையில வந்து சில மாற்றங்கள் இருக்கின்றது, அவற்றை கொஞ்சம் கண்காணியுங்கள் என்கின்ற மாதிரியாக சொன்னார்களாம். அதனை இட்டுத்தான் இவரும் அந்த மாணவிக்கு அருகிலே சென்று பார்க்கின்ற பொழுது அந்த மாணவி சற்று பதட்டமாக ஒரு அதாவது சாதாரண ஒரு உடல்நிலை இல்லாமல் ஒரு அசாதாரண தன்மை வந்து அவரிடம் இருந்ததாகவும், இப்படி இருக்கின்ற இந்த சமயத்துல அவர் உடனடியாகவே முன்னுக்கு சென்று, அதாவது ரிசப்ஷனுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடியவர்களிடம் உங்களுடைய பெற்றோருக்கு அறிவித்து அவர்களை வர வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் இவர் அந்த இடத்துல சொல்லியிருக்கின்றார் அப்படின்னு சொன்னால், இதில் நீங்கள் தனியாக இருக்கின்றீர்கள், அங்காலே ஆண் நண்பர்கள் இருக்கின்றார்கள், அதாவது ஆண் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள், பாதுகாப்பு இல்லையமா, நீங்கள் போங்கள் என்கின்ற மாதிரியாக, அதாவது நீங்கள் உங்களுடைய பெற்றோரை கூப்பிட்டு விரைவில் வீட்டுக்கு செல்லுங்கள் என்கின்ற மாதிரியாக சொல்லியிருக்கிறார். அதே சமயம் அவர் அந்த ஊடக சந்திப்பில் இன்னொரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். என்ன அப்படின்னா, தான் ஆரம்பத்திலே அதை தவறாக புரிந்து கொண்டதாக, அதாவது தவறாக புரிந்து கொண்டாரா இல்லாட்டி இப்படியும் இருக்கலாம் என்று சொல்லி சற்று எல்லாவற்றையும் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அவர் அந்த ஒரு கருத்தை அந்த இடத்திலே சொல்லிவிட்டு சென்றாரா என்பது கூட தெரியவில்லை. காரணம், அவர் சொன்ன அந்த விடயம் வந்து அவ்வாறு, அதாவது அந்த மாணவிக்கு காதல் பிரச்சனைகள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லித்தான் நான் ஆரம்பத்தில் நினைத்து அந்த மாணவியுடன் பேசியதாகவும், அதாவது தற்பொழுது அப்படி ஒரு விடயத்தை அந்த பொதுவெளியிலே அவர் சொல்லிவிட்டு சென்று விட்டால் மீண்டும் இந்த ஒரு விடயமும் பேசுபொருளாக்கப்படும் என்கின்றது வந்து ஒரு நோக்கமாகவும் இருக்கலாம். அது வந்து உண்மைக்குமே அது அவருக்கு தான் தெரியும். ஒரு விடயமாக நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இப்படி இருக்கிற சமயத்துல இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்ற பொழுது அந்த மாணவியும் இவர் சொன்னதற்கிணங்க சென்று தொலைபேசி அழைப்பெடுத்து அவருடைய பெற்றோரை வரவழைக்கின்றார். அதாவது அவருடைய தாயார் வருகின்றார். தாயார் வந்து இவர் தாயாருடன் உரையாடுகின்ற அந்த சமயத்திலே இவர் உடனடியாகவே சென்று அந்த வகுப்பறையில பின்னுக்கு தனியாக இருந்து விட்டாராம். அதாவது இன்னொரு ஆசிரியர் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வகுப்பில பின்னாலே சென்று தனியாக அமர்ந்து விட்டாராம். அந்த வகுப்பறைக்கும் இவர் அவருடைய அந்த பிள்ளையினுடைய தாயுடன் நின்று கதைத்த அந்த இடைவெளி வந்து ஒரு 100 மீட்டர் தூரம் அளவில் தானாம் இருக்குமாம். அப்படி இருக்கின்ற சமயத்திலே இந்த தாயாரிடம் அவர் சொல்லுகின்றாராம் அப்படின்னு சொன்னால், பிள்ளைக்கு வந்து உடல்நிலை இப்படியாக இருக்கின்றது, இது வந்து உண்மைக்குமே எங்கள் தலையிலே வந்து ஏதாவது பிரச்சனைகள் பொறிந்துவிடும், காரணம் பிள்ளையினுடைய உயிர் சம்பந்தப்பட்டதோ பிள்ளையினுடைய உடல்நலம் சம்பந்தப்பட்டதாகவோ இருக்கலாம், ஆகவே அது பற்றிய சிகிச்சையை அளித்துவிட்டு அதன் பின்னராக பிள்ளையை கொண்டு வந்து சேருங்கள் என்று சொல்லுகின்றார். இதிலே நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்றது, இந்த விடயங்கள் எல்லாமே நடந்தது. இப்படி இவர் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த சமயத்திலேயே அந்த மாணவி திடீரென தன்னுடைய கைப்பையை எடுத்துக்கொண்டு என்ன நினைத்தாரோ எது நினைத்தாரோ தெரியவில்லையாம், அந்த வகுப்பிலையும் அந்த ஆசிரியருக்கு சொல்லாமல் ஏனைய மாணவர்களுக்கும் சொல்லாமல் இவர் தனியாக வெளியேறி வந்து விட்டாராம். அவர் வெளியேறி வந்ததை அந்த ஆசிரியரும் கவனிக்கவில்லையாம், அங்கு இருந்த மாணவர்களும் கவனிக்கவில்லையாம். அந்த மாதிரியாக அவர் வந்து எந்த ஒரு கதை பேச்சுக்களுமே இல்லாமல் திடீரென தன்னுடன் கதைத்துக் கொண்டிருந்தது அவருடைய தாயாரை, அம்மா வாருங்கள் நாங்கள் போவோம், வீட்டுக்கு போவோம் என்று சொல்லி அழைத்துக் கொண்டு சென்று விட்டாராம். இவ்வளவு தான் நடந்தது, வேறு எதுவுமே நடக்கவில்லை என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லுகின்றார். அதன் பின்னராக அந்த பாடம் நடத்தி கொண்டிருந்த அந்த ஆசிரியர் வந்து சொன்னாராம், சார் உங்களுக்கு தெரியாது நடந்த பிரச்சனைகள், இதற்கு முதல் மயங்கிய பிள்ளை, மற்றது அந்த காதால் மற்றும் மூக்கால் என்று சொல்லி குருதி வெளிவந்த பிள்ளை வந்து இந்த பிள்ளை தான், வேறு யாரும் கிடையாது, இந்த பிள்ளை தொடர்ச்சியாகவுமே உடல் நலம் பாதிக்கப்பட்ட நிலைமையில தான் இருக்கின்றது என்கின்ற மாதிரியாக சொல்லியிருக்கிறார். அதாவது ஆரம்பத்திலே இந்த பிள்ளையை என்னமோ மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என்றார்கள், இறுதியாக இந்த பிள்ளைக்கு இல்லை உடல் நலம் பாதிக்கப்பட்ட பிள்ளை என்கின்ற மாதிரியாக கொண்டு வந்து முடிந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இதில் முக்கியமான ஒரு விடயம் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது என்று சொல்லி. அது என்னென்றால், ஜனவரி மாதம் 18ஆம் தேதி அந்த கல்வி நிலையத்திலே சேர்ந்த பிள்ளை பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி தானாம் இந்த கடைசி சம்பவம் நடக்கின்றது. அதாவது இவர் வந்து தாயாரை அழைத்து அவரினுடைய கையிலே அந்த மாணவியை பொறுப்பு கொடுக்கின்றார். நீங்கள் அழைத்து கொண்டு சென்று விடுங்கள், அந்த பிள்ளையினுடைய உடல் நலத்தை பார்த்து விட்டு அதன் பின்னராக கொண்டு வந்து சேருங்கள் என்கின்ற மாதிரியாக. ஆனால் அந்த பிள்ளை உயிரிழந்தது என்றது வந்து ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி. இதற்கிடையிலே 2 மாதங்களுக்கு கிட்ட இருக்கின்றன. ஆகவே அதற்கிடையிலே அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது வந்து தனக்கு தெரியாது. காரணம், அதன் பின்னராக தன்னுடைய அரசியல் செயற்பாடுகள் காரணமாகவும் வேறு இதர பல வேலைப்பளு காரணமாகவும் தான் அந்த கல்வி நிலையத்துக்கு செல்வது என்பது மிக குறைவாம். எப்பயாவது இருந்துட்டு தான் அந்த கல்வி நிலையத்துக்கு செல்வேன். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பிப்ரவரி 15ஆம் தேதி இந்த மாணவி வெளியேறி இருக்கின்றார். அதன் பின்னராக அவர் அங்கே வந்தாரா இல்லையா என்பது தனக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து சேர்ந்ததாக நான் இதுவரைக்கும் அறியவும் இல்லை. என்றால் எத்தனையோ மாணவர்கள் போகின்றார்கள், 6 மாதம் கழித்து வருகின்றார்கள், 2 மாதம் கழித்து வருகின்றார்கள், 1 மாதம் கழித்து வருகின்றார்கள். ஆகவே அவர்களை பற்றிய விவரங்கள் வந்து எனக்கு தெரியவில்லை. அந்த மாதிரியாக இந்த மாணவியும் அதன் பின்னராக வந்ததாக தனக்கு தெரியவில்லை, ஆனால் வந்திருக்கலாம் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவை எல்லாமே இருக்கின்ற பொழுது இவர் வந்து தனக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அப்படியான அதாவது இவர் வந்து ஒரு அவமான பேச்சுக்களை பேசிவிட்டார் என்கின்றதான் ஒரு காரணமாகத்தான் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கும் தனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்கின்ற ஒரு விடயத்தினை வந்து ஊடகவியலாளருக்கு தெளிவுபடுத்துவதாக அவர் அந்த விடயத்தினை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இதிலே உண்மைக்குமே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த விசாரணைகள் என்பது பல கோணங்களிலே செய்யப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது என்று சொல்லி நேற்றைய தினம் கூட பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து போலீசாரினை சந்தித்து இது பற்றிய விசாரணைகளை எந்த ஒரு பக்கச்சார்பும் இல்லாமல் நீதியான முறையில மிக விரைவாகவே செய்யும்படியாக சொல்லியிருந்தார். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது உண்மைக்குமே எங்களுடைய நாடு என்பது இன்றைய இந்த ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் பிரதமர் ஒரு பெண் ஹரணி அமரசூரிய அவர்கள், அதே சமயம் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் என்பவர் வந்து பெண். இப்படி இரண்டு பெரிய ஒரு தலைமைத்துவம் பெண் தலைமைத்துவமாக இருக்கின்ற இந்த ஒரு ஆட்சியில பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை என்பது வந்து நிச்சயமாகவே ஒரு மக்கள் மத்தியில அவநம்பிக்கையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றதாகவே இந்த ஆட்சி காலத்துக்குள்ளே இவர்கள் இதற்கான தீர்வை கொண்டு வர வேண்டும் மிக விரைவாகவே. ஏனென்றால் 5 ஆண்டுகள் கடந்து அவர்கள் மீண்டுமாக ஆட்சிக்கு வருவார்களா இல்லையா என்பது தெரியவில்லை. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மீது மக்களினுடைய நம்பிக்கை என்பது குறைந்து கொண்டே செல்கின்றது. ஆகவே மீண்டுமாக மக்களினுடைய நம்பிக்கை வலுப்பெற வேண்டும் என்பது என்கிறதுக்கான ஒரு அடித்தளமாக இந்த ஒரு விடயம் அமையலாம். உடனடியாகவே இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வை பெற்றுக் கொடுப்பது என்பது. ஆகவே இவ்வளவும் இருக்கின்ற பொழுது இந்த விசாரணைகள் எவ்வாறெல்லாம் மும்முரப்படுத்தலாம் என்று சொல்லி சொன்னால், இந்த ஆசிரியர் என்னமோ தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி சொல்கின்றார். அவர் பக்கம் உண்மையும் இருக்கலாம் பொய்யும் இருக்கலாம், அது யாருக்கும் தெரியாது. அது உண்மைக்குமே அவருடைய மனசாட்சிக்கு தெரிந்த விடயம். இருந்தாலும் அந்த கல்வி நிலையத்திலே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றது வந்து சக மாணவர்களுக்கும் தெரிந்திருக்கலாம். ஆகவே இந்த விசாரணைக்கு நிறைய மாணவர்களையும் உட்படுத்த வேண்டும் என்பது தற்பொழுது இருக்கக்கூடிய பல பேருடைய கருத்தாக இருக்கின்றது. காரணம், இன்றைக்கு நிறைய பெற்றோர் இதற்கு வந்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். என்னுடைய பிள்ளையை இதற்கு அனுப்ப மாட்டேன், இந்த விசாரணைக்கு நான் அனுப்ப மாட்டேன். அந்த கல்வி நிலையத்திலே கற்றுக்கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த காணொலியை அனுப்பி வையுங்கள். என்னுடைய பிள்ளையை விசாரணைக்கு அனுப்ப மாட்டேன், அதை வந்து சட்ட சிக்கலாகும், என்னுடைய பிள்ளையினுடைய பெயர் கெட்டு போய்விடும் என்கின்ற மாதிரியாக அனுப்பாமல் இருப்பார்கள். ஆனால் தயவு செய்து எந்த அளவுக்கு இந்த ஒரு பிரச்சனைக்கு உங்கள் அனைவராலுமே குரல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குரல் கொடுங்கள். காரணம், அப்ப என்றால் தான் தீர்வு கிடைக்கும். நாளைக்கு உங்கள் பிள்ளைக்கு ஒன்று நடக்கின்ற பொழுது அப்பொழுதும் ஏனையவர்கள் வந்து கை கொடுப்பார்கள். ஆகவே எந்த ஒரு விசாரணையாக இருந்தாலும், என்ன ஒரு விடயங்களை அங்கு செலுத்த வேண்டும், அங்கு சொல்ல வேண்டும் என்றாலும் ஏதாவது ஒரு மாணவர்களுக்காவது ஏதாவது ஒரு விடயம் தெரிந்திருக்கலாம். ஆகவே யாருக்கு என்ன தெரிந்தாலும் உங்களினுடைய அனைத்து பங்களிப்புகளையும் இந்த விசாரணைகளிலே வழங்கி இந்த அம்ஷிகா என்கின்ற மாணவியினுடைய நிலைப்பாட்டில் என்ன நடந்தது என்கின்ற உண்மை வெளிவர வேண்டும். அதே சமயம் அந்த மாணவிக்கும் நீதி கிடைக்க வேண்டும். இதுதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. உங்களுடைய கருத்து என்ன என்பதை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.